எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, தியானத்தை கைவிடுங்கள். ஏன் தியானத்தை கைவிடணும் அப்படின்னா, நம்ம தியானம் பண்ணும்போது முதுகெலும்பை நேராக வச்சு உட்காந்து கால்களை மடக்கி நம்மளுக்கு தெரிஞ்ச முத்திரையில் கைகளை வச்சு கண்ணை மூடிய நிலையிலையோ இல்லை அரை கண் மூடிய நிலையிலையோ நம்ம தியானம் பண்ணுறோம். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய தியான முறைகள் இருக்குது. பேசிக்கான தியான முறை நம்ம மூச்சை கவனிக்கிறது. நம்மளோட மூச்சை கவனிக்கிறோம். முதல்ல கவனிக்கும் போது ரொம்ப பெருசாகவும் ஃபாஸ்ட்டாக இருந்த மூச்சு வந்து கவனித்து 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 ரொம்ப சின்னதாகவும், சில சமயம் நம்ம மூச்சு விடுறோமா இல்லையானே தெரியாத நிலைக்கு போய் மனமற்ற நிலைக்கு போயிடுறோம். இந்த ப்ராசஸில் என்ன நடக்குது அப்படின்னா, மனமோட வலு இழக்கப்படுது. அப்போது நம்மளோட உண்மையான செல்ஃபை நம்ம கண்டுபிடிக்கிறோம். இதுதான் அந்த தியான முறையில் நடக்குது. ஆனால் உண்மையான தியானம் அப்படின்னா தகுந்த குருமார்களால் தியானம் செஞ்சு அவங்களோட செல்ஃபை உணர்ந்த குருமார்கள் கிட்ட அவங்க கூடவே இருந்து நம்ம தியானத்தை பழகணும். ஏன்னா தியானத்தில் நிறைய படிநிலைகள் இருக்குது. நீங்கள் தியானம் பண்ணும்போது பல அனுபவங்கள் கிடைக்கும், குண்டலினி சக்தி எழும். இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த குருமார்கள் வந்து அவங்க இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி சரி பண்ணணும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதனால் நம்ம வந்து இந்த தியானத்தை தவறாக தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உடல் உபாதைகள் எக்கச்சக்கமாக வரும். மனம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இயங்கக்கூடிய நிலைமைக்கு கூட நம்ம போயிடுவோம். அதே போல் இந்த தியானம் பண்ணி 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 ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸாக தியானம் பண்ணி 5 hour 10 hour அந்த மாதிரி இருந்து இருந்து என்ன ஆகும்னா, நம்மளோட மனம் வந்து ஒரு அற்புதமான சக்தி கொண்டது. அது நம்ம ஆத்மஸ்வரூபத்துலேருந்து வெளியில் வந்தது. அதுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கும். அதை நம்ம வந்து ஒரேடியாக வெட்டுறதுனால என்ன நடக்கும்னா, நம்மளோட உடல் ரொம்ப பாதிக்கப்படும். அதனால் நம்ம எப்படி ஒரு மரத்தை வெட்டும் போது கிளைகளை ஃபஸ்ட்டு வெட்டிட்டு மரத்தை லாஸ்ட்டாக வெட்டுவோமோ, அந்த மாதிரி தான் மனதை நம்ம வலுவிழக்க செய்யணுமே தவிர, அதிகப்படியான தியானத்தினால வலுவிழக்க செஞ்சோன்னா நம்மளோட உடல்நிலை மிகவும் பாதிக்கப்படும், மனநிலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டுரும். அதுக்கு நீங்கள் ஒரு குருவோட பக்கத்தில் உட்காந்து அவர் டெய்லி அவர் கூட இருந்து நீங்கள் தியானம் பழகி இறைத்தன்மையை உணர்றதா இருந்தால் நீங்கள் தியானம் பண்ணலாம். நம்ம யூடியூப்லேயோ இல்லை வேறு எங்கேயோ கற்றுட்டு வந்து வீட்டில் உட்காந்து பண்ணுறோம், அந்த குருவோட தொடர்பே இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, ஏன்னா இதில் நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். குண்டலினி சக்தி தவறாக எழுப்பப்பட்டுருச்சு, அதாவது எழும்போம் அதை எப்படி சமன் செய்கிறது அந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா உங்களுக்கு தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும் அது. அதனால் மனதை நம்ம அழிக்கிறோம். அதை கடுமையாக தியானம் பண்ணி அழிச்சோன்னா நம்மளுக்கு தான் துன்பம். நீங்கள் தியானம் கற்றுக்கலாம், தியானம் பண்ணி இறைத்தன்மையை உணரலாம். ஆனால் உங்கள் கூடவே நீங்கள் ஒரு குருவோடு இருந்து தான் அதை பழகணும். இப்போ தியானம் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, உங்கள் மூச்சை நீங்கள் கவனிக்கிறீங்கல்ல, அந்த கவனிப்பாளன் தியானம் பண்ணி அந்த கவனிப்பாளனை தனியாக பிரிக்கிறீங்க. அதுதானே ப்ராசஸ். அந்த கவனிப்பாளன் தான் நம்ம இருப்பு. அந்த இருப்பு வந்து நம்ம உணர்வு நிலையாக இருக்கான். அந்த இருப்போட தன்மை வந்து உணர்வு நிலை, புரியுதுங்களா? அவனோட ஆன்மாவின் தன்மை கவனிக்கிறது. நம்ம கவனித்து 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 அவனை தனியாக பிரித்து நிற்க வச்சோன்னா நம்ம புரிஞ்சுப்போம், நம்ம உடல் நம்ம கிடையாது, நம்ம மனசும் நம்ம கிடையாது, அவன்தான் நம்ம. இப்போ நான் பேசுகிறத நீங்கள் கவனிக்கிறீங்களா? அந்த கவனிப்பாளனை தனியாக பிரிக்கணும். அவன்தான் உங்களோட இருப்பு. அவன் வந்து உணர்வு நிலையாக இருக்கான். அந்த உணர்வு நிலையை வந்து நம்ம கவனித்து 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 நம்மளோட உணர்வு நிலையை விழிப்பு உணர்வாக மாற்றுறோம். நம்ம உணர்வு வந்து இப்போ விழிப்பாகவே இல்லை. ஏன்னா நம்மளே நம்ம மறந்துருக்கோம். நம்ம வந்து நம்ம தான் நம்ம உடல்னோ நம்ம மனசு தான் நம்மன்னு நினச்சிட்டு அந்த இருப்பு வந்து அது கூட அட்டாச் ஆகிருக்கு. அட்டாச் ஆகி நம்ம மனசு சொல்கிற மாதிரி அது நம்ம செயல்பாடுகள் இருக்குது. ஆனால் நம்ம கவனித்து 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 அந்த இருப்பு நிலையை தனியாக பிரித்தோன்னா அந்த கவனிக்கும் போது அந்த உணர்வு நிலை விழிப்படையும். புரியுதுங்களா? நீங்கள் தியானம் கற்றுக்கணுன்னா ஒரு குரு கிட்ட போய் குரு கூடவே தங்கி தியானம் பழகணும். நீங்களாக தனியாக தியானம் பழகுனீங்கன்னா அது உங்களுக்கு பேராபத்தாக முடியும். புரியுதுங்களா? அதனால் அப்போ என்ன பண்ணணும் தியானம் பண்ணாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களை கவனிக்கணும். உங்களை நீங்கள் கவனிக்கிறது தான் மிகப்பெரிய தியானம். இதுக்கு நீங்கள் தான் குரு. உங்களை நீங்கள் எப்படி கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூச்சு விடுறத கண்ணை திறந்தே கவனிங்க. எப்படி மூச்சு விட்றீங்கன்னு கவனிங்க. உங்கள் உடல் அசைவுகளை கவனிங்க. உங்கள் மனம் என்ன பேசுதுன்னு கவனிங்க. நீங்கள் சாப்பிடும் போது கவனிங்க, குளிக்கும் போது கவனிங்க, பல்லு விளக்கும் போது கவனிங்க. இப்போ எப்படி தியானத்தில் நம்ம மூச்சை கவனிக்கும் போது பெரிய மூச்சு சின்னதாகி ஒன்றுமே இல்லாத நிலைக்கு போய் உங்களோட இருப்பு மட்டும் உங்களுக்கு கிடைச்சிதோ, அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்களை கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எல்லா செயல்களும் ஸ்லோவாக ஆக்கப்படும். ரொம்ப மெதுவாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த செயல் அப்போது உங்கள் இருப்புலேருந்தே செய்யப்படுது. அந்த செயல் அப்போ பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் பல்லு விளக்குறது பர்ஃபெக்டாக இருக்கும், நீங்கள் சமைக்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும், நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த கவனம் எல்லா வேலையிலையும் கவனமுடன் செய்கிறது வந்து தியானத்தோட கஷ்டம், சரிங்களா? இது வந்து ஈஸியாக தெரியல, பட் நீங்கள் கவனித்து பாருங்கள். நம்ம பிறந்ததுலேருந்தே நம்மளே நம்ம மறந்துருக்கோம், நம்ம உணர்வு நிலையை நம்ம மறந்துருக்கோம். நீங்கள் கவனிக்கும் போது அந்த உணர்வு நிலைக்கு சக்தி ஊட்டப்படுது. உங்களோட இருப்பு நிலைக்கு சக்தி ஊட்டப்படுது. அது நீங்கள் கவனித்து கவனித்து ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் கவனித்து கவனித்து உங்களோட உணர்வு நிலை விழிப்புணர்வாக மாறிடும். புரியுதுங்களா? அது என்ன நடந்தாலும், உங்களை சுற்றி என்ன நடந்தாலும் உங்களுக்கு அறிவிக்கப்பட்டுரும். உண்மையான நம்ம தன்மையே அதுதான். நம்ம அந்த உணர்வு நிலையை விழிப்படைய வச்சிட்டோம், நம்ம இருப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஆத்மஸ்வரூபத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். நம்ம எப்பயுமே ஆனந்தமாக தான் இருப்போம். புரியுதுங்களா? நீங்கள் கண்ணை மூடி ஒரு இடத்துல உட்காந்து மூச்சை கவனிச்சோ இல்லை பல யோக முறைகளையோ தியான முறைகளையோ நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப இப்போத்தி இருக்க சூழலில் ஒரு குரு கூட உட்காந்து உங்களால் பண்ண முடியாது. நீங்கள் ஆனால் செய்கிற வேலையை கவனிக்க முடியும். நீங்கள் அந்த செய்கிற வேலையை கவனிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மனமோட எண்ணங்களோட வலுமை இழக்கப்படுது. உங்களோட மனம் வந்து செயல்படுறதை தடுக்கணும். நம்ம இப்போ நீங்கள் செய்கிற காரியத்தை இப்போ பேசும்போது நம்ம பேசுகிறத கவனிச்சோன்னா நீங்கள் உங்களோட இருப்பு பேச்சு ரெண்டும் தான் இருக்கும். மனம்ன்ற எண்ணம் வந்து, ஏன்னா நம்ம கவனிக்கும் போது பேசுகிறத கவனிக்கிறோம், மனம் வந்து அடங்க ஆரம்பிக்கும், வலுவிழக்க ஆரம்பிக்கும். நம்ம மனதை அடக்கிறதுக்கு எதுவும் பண்ணோம்னா செய்கிற செயலையோ நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அதே இந்த மாதிரி கவனித்து கவனித்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூங்கும் போது கூட உங்களோட உணர்வு நிலையோ உங்களோட இருப்போ விழிச்சு கொண்டு இருக்கும். நீங்கள் தூங்குறத உங்களாலேயே பார்க்க முடியும். புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது எல்லா செயலையும் கவனமுடன் செய்யும் போது என்ன நடக்குதுன்னா, உங்கள் மனம் வந்து வலுவிழந்து வயசாகி எண்ணங்களுக்கு எந்தவித இடமும் இல்லாமல் அங்கே அது எங்கேருந்து புறப்பட்டுச்சோ அதே இடத்துல போய் அடைஞ்சிரும். அப்போது அதை அடைஞ்சிட்ட பிறகு நம்ம அந்த இடம் காலியான பிறகு நம்மளோட உண்மை செல்ஃப் மட்டும்தான் இருக்கும், இருப்பு உணர்வு விழிப்படைந்த உணர்வு நிலை இருக்கும். அப்போ இறைநிலை தன்னால் வந்து நம்மளை அடையும். புரியுதுங்களா? நீங்கள் செய்ய வேண்டியது கவனிக்கிறது மட்டும்தான். கவனிக்கிறது தான் முதல் படி. நீங்கள் கவனித்து கவனித்து உள்ளே போக ஆரம்பிச்சிங்க, உங்களே கவனித்து உங்கள் அசைவுகளை, உங்களோட எண்ணங்களை, உங்களோட உணர்வு நிலைகளை கவனித்து கவனித்து உள்ளே போக ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே தன்னால் புரிஞ்சிடும். நீங்கள் எந்த வேத நூல் எடுத்து படித்தாலும் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா உங்களோட அந்த இருப்பு நிலை இருக்குது பார்த்தீங்களா, இருப்பு அவன் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவன். அவனை வச்சு நீங்கள் எல்லா வேலையும் செஞ்சீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கும். ஏன்னா அவன்தான் உங்களுக்குள்ளே இடப்பட்டிருக்க இறைத்தன்மை. அவன் வந்து இப்போது துரு பிடிச்சிருக்கான். அவன் மேலே நிறைய நம்ம போத்தி வச்சுருக்கோம். நம்மளோட எண்ணங்களாலையும் நம்ம கற்று வச்சதுனாலையும் நம்ம அறிவுனாலையும் எல்லாம் அவன் மேலே போத்தி வச்சுருக்கோம். அவனால் செயல்பட முடியல. அவன் ஆனால் நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அவனுக்கு சக்தி வர ஆரம்பிச்சிடும். அவன் செய்கிற வேலைகள் எல்லாமே நம்ம மனதை கொண்டு செய்கிற வேலைகளோட அற்புதமாக செய்வான். நிறைய உங்களோட உள்ளுணர்வு வந்து உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவை தன்னால் பூர்த்தி ஆகும்.
இப்போதான் தியானம் வரும். புரியுதுங்களா? நீங்கள் உங்களோட இருப்பு நிலையை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா, உங்களோட உணர்வு நிலையை விழிப்புணர்வாக மாற்றிட்டீங்க அப்படின்னா, நீங்களே தன்னால் காலை முடக்கி முதுகு தண்டை நேராக்கி ஒரு தியான நிலைக்கு போயிடுவீங்க. ஏன்னா அங்கே தான் மனமே இல்லையே. தியானம் வந்து அதுவாக தான் வரணும், நம்ம தியானம் பண்ண முடியாது. நீங்கள் உங்களோட இருப்பு நிலையை கண்டுபிடிச்சிட்டு இருப்பு நிலையை கூட வாழ ஆரம்பித்து உங்கள் மனதை வலுவிளக்க செஞ்சு வயசாகி அதுவே எங்கெங்கே புறப்பட்டுச்சோ அங்கே போய் அதுவே அடங்கிடும். அதுவாகவே அதை செய்ய வைக்கணுமே தவிர நம்ம வந்து அதை அழிக்கிறதுக்காக எந்த செயலுமே செய்யக்கூடாது. புரியுதுங்களா? அப்போ தான் தியானம் தன்னால் சித்திக்கும், மௌனம் தன்னால் வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நிறைய சித்தர்கள் நிறைய பேரை பார்த்துட்டு அவங்க வந்து ஞானம், அவங்க உயர்ந்த நிலையிலேருந்து இதை தியானம் பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம சரியாக புரிஞ்சிக்கவே மாட்டுறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கவனிக்கணும், அதுக்கப்புறம் தியானம் தன்னால் வரும், அதுக்கப்புறம் நம்ம மௌனமாகவே ஆயிடுவோம். நம்ம மௌனமாக இருந்தால் இறைநிலையை உணர முடியாது. நம்ம கவனித்து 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 உள்ளே போய் நம்மளே கவனித்து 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 உள்ளே போனோம்னா தியானம் தன்னால் சித்திச்சிரும். நம்ம ஒட்டுமொத்தமாக மௌனமாக மாறிடுவோம். ஏன்னா நம்ம மனசு வந்து இல்லாத தன்மையில் நம்ம வெற்றிடமாக்கப்பட்டுருவோம். அப்போ தியானம் தன்னால் சித்திச்சிரும். நம்ம தியான நிலையில் தான் இருப்போமே, நம்ம மௌனமாக தன்னால் ஆயிடுவோம். ஆனால் பெரும்பாலான மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மௌனமாக இருந்தால் இறைத்தன்மையை உணர்ந்துடலாம், நம்ம தியானம் பண்ணால் இறைத்தன்மையை உணர்ந்துடலாம்னா அது முடியாது. அது தியான நிலைக்கு முன்னாடி நிறைய நிலைகள் இருக்குது. அதெல்லாம் பண்ணி தியானம் தன்னால் வரணுமே தவிர நம்ம ஃபோர்ஸ் பண்ணி தியானம் பண்ண முடியாது. மனசு வந்து நீங்கள் கவனிக்க கவனிக்க அதுவாகவே வலுவிழந்து அதோட சொந்த வீட்டுக்கு போய் அதுவே சேர்ந்துடும். அதனால் நம்ம பெருசாக தியானம் பண்ணுறதுக்குன்னு ஒன்றுமே இல்லை. தயவுசெய்து புரிஞ்சுங்க இதை. இப்போது ஏன் எல்லோரும் நிறைய பேர் கோவப்படுறாங்க தியானத்தை பற்றி செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அப்படின்னா, நீங்கள் அந்த குச்சியை வச்சு நடந்துட்டீங்க, அந்த குச்சியை நான் பிடுங்குறேன், அதனால உங்களுக்கு சிரமமாக இருக்குது. புரியுதுங்க? ஏன்னா அதுதான் ஏதோ அதை பண்ணால் நம்ம வாழ்க்கை செம்மையாயிடும், சிறப்பாயிடும், நல்லா இருக்கே பரவாயில்லையே. உங்களுக்கு ஏன் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணும்போது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்னா, நீங்கள் உங்களோட இருப்பு நிலையில் இருக்கீங்க. அப்போ தியானம் 10 நிமிஷம் பண்ணும்போது மட்டும் நீங்கள் இருப்பு நிலையில் இருக்கக்கூடாது, உங்களோட இருப்பில் இருக்கக்கூடாது, உங்களோட ட்ரூ செல்ஃபில் இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே உங்களோட இருப்புலேருந்து நீங்கள் நடத்தப்படணும். அப்போது எல்லாமே ஆனந்தமாக தான் இருக்கும். உங்களோட கர்மா இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். புரியுதுங்களா? நீங்கள் தியானம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு அதுவுமே நீங்கள் கற்று வச்சுட்ருக்க அறிவு தானே தவிர நீங்கள் உண்மையாக அனலைஸ் பண்ணீங்களா ஆராய்ஞ்சிங்களான்னா கிடையாது. தியானம் பண்ணால் நல்லாயிருக்கும்னு யாரோ சொன்னாங்க, நம்மளும் பண்ணுறோம். நீங்கள் அந்த குச்சியை வச்சு நடந்துட்டுருக்கீங்க, அதை நான் பிடிங்கிட்டேன்னா உங்களுக்கு வெறும் குச்சி இல்லைல்ல, நீங்கள் கீழே விழுற மனநிலை ஏற்படுது. உங்களுக்கு நான் எதிராக பேசுகிறதா நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. நான் உங்களுக்கு தியானத்தோட தியானம் வந்து நீங்கள் குருமார்கள் வீட்டில் போய் உட்காந்து அவங்க கூட இருந்து கற்றுக்குங்க. அப்படி இல்லைன்னா கவனிக்கிற வேலையை பாருங்கள். கவனிக்கிறதும் தியானம் தான். கண்ணை திறந்து கவனித்து நீங்கள் தியானம் பண்ணுங்கள். அதுவும் உங்களை அங்கே தான் எத்தனை போய் விட போகுது. உங்களோட உணர்வு நிலையை வெளிப்படை செஞ்சு உங்கள் இருப்பு கூட நீங்கள் இருக்கிறது தான் உங்களை நீங்கள் கண்டுபிடிக்கிறது. நீங்கள் அதை கண்டுபிடிச்சி உங்களோட மனமை அதோட வீட்டில் போய் அதுவாகவே அடங்கிடுச்சுன்னா உங்கள்கிட்ட ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அப்போ தான் தியானம் தன்னால் சித்திக்கும், மௌனம் தன்னால் வரும். உங்களோட பாஸ்டர் இருக்குல்ல, தியானம் பாஸ்டர் அதுவாகவே நடக்கும். நீங்கள் அந்த மாதிரி உட்கார்ந்தாதான் உங்களுக்கு நீங்கள் இறைத்தன்மையோ இறைநிலையோ உணர முடியாது. இதுதான் உண்மை. புரியுதுங்களா? நான் உங்களை சிரமப்படுத்துறதுக்கோ உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கோ நான் பேசவே கிடையாது. புரியுதுங்களா? மனமது செம்மையானால் மந்திரம் சொல்ல வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. இது அகத்திய சித்தர் சொன்னது. நம்மளோட வேலை மனதை செம்மைப்படுத்துறது தான். மனதை அழிக்கிறதோ மனதை ஒன்றும் இல்லாமல் காலி பண்ணுறதுக்கோ நம்ம எந்த செயலுமே செய்ய வேணாம். மனம் அது பாட்டுன்னு எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதை ஓரமாக வச்சுட்டு அதையும் கவனிங்க. அதை கவனிச்சிங்கன்னா அதை கையில் எடுத்துக்காதீங்க, அதை கவனிங்க, அவ்வளோதான். அதாவது இறைத்தன்மையை நம்மளோட ட்ரூ செல்ஃபை செல்ஃப் ரியலைசேஷன் அடையிறதுக்கு இந்த 4 வரியே போதும். இது அகத்திய சித்தர் சொன்னது. நிறைய யோக முறைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் அந்த யோக முறையில் கை தேர்ந்த சிறந்த அதை பண்ணி இறைநிலையை உணர்ந்த குருமார்கள் கூட போய் உட்காந்து நீங்கள் இதை கற்றுக்க முடியும், பண்ண முடியும் அப்படின்னா பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கும் குருக்கும் சம்மந்தமே இல்லை, உங்களுக்கு எந்த குருவும் இல்லை, யாருமே உங்களை வழி நடத்துறதுக்கு இல்லை தியான முறையில் அப்படின்னா நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு பேராபத்தை விளைவிச்சிரும். சரிங்களா? நீங்கள் கவனிங்க, உங்களோட இருப்பை தனியாக்குங்க. அவன் உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் உங்களுக்கு புரிய வச்சுருவான். அவனை கண்டுபிடிக்கிறது தான் உங்களோட வேலை. நீங்கள் கடந்து உள்ளே செல்லணுமே தவிர வெளியில் கண்ணை வச்சு நம்ம வெளிமுகமாக இருக்கவே கூடாது. உள்முகமாக தான் நம்ம பயணமே இருக்கணும். புரியுதுங்களா? அதே போல் மனிதர்கள் எல்லாரும் என்னென்னா இறைநிலையை உணர்ந்த மற்றவர்களை கடவுளாக்க தான் விரும்புகிறாங்களே தவிர நம்மளும் கடவுள்னு சொல்லி நம்மளுக்குள்ளேயும் அந்த சக்தி இருக்குதுன்னு நம்ம விரும்புறது நம்ம நினைக்கிறதே கிடையாது. மனிதர்கள் மற்றவர்களை கடவுளாக்கவே விரும்புகிறார்கள். ஆனால் நம்மளும் கடவுளாகணும்னு அவங்க விரும்புறதில்லை. அந்த மாதிரி அவங்க இறைநிலையை உணர்ந்தவங்க கிட்ட போய் நீங்கள் என்னத்தை கேட்குறீங்கன்னா, என் வாழ்க்கை நல்லா ஆகணும், என்னோடய குடும்பம் நல்லா ஆகணும், பணம் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி நீங்கள் கேட்டு கேட்டு என்ன நடக்க போகுது யோசிச்சு பாருங்களேன்.
ஒன்றுமே நடக்க போகுது. அவங்க காலில் போய் நீங்கள் விழுறதுமே இறை விரோதமான செயல்தான். நீங்கள் யார் கால்லையும் விழக்கூடாது. இங்கே குருவும் கிடையாது, குருஜியும் கிடையாது, உங்களை விட மேலானவர் யாருமே கிடையாது. நீங்கள் யார் கால்லையும் விழவும் கூடாது. வணக்கம் கூட அவங்களுக்குள்ளே இருக்க டிவைனிட்டிக்கு தான், அந்த உடம்புக்கோ மனசுக்கோ கிடையாது. தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து ஒருத்தர் இறைத்தன்மையை உணர்ந்துட்டாருன்னா அவர்கிட்ட போய் எதையோ கற்றுட்டு எதையோ வாங்கிட்டு வந்துடலாம். நீங்கள் உலக சம்பந்தமாக நீங்கள் அவர்கிட்ட போய் எதை வாங்கினாலும் அது பயனற்றது தான். நீங்களுமே உங்களுக்குள்ளே கடவுள் இருக்கிறார், கடவுள் தன்மை இருக்குது. நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. கவனித்து கவனித்து உள்ளே போங்க. உள்ளே போய் உங்களை நீங்கள் தெரிஞ்சுங்க. மற்றபடி உங்களுக்கு குரு நீங்கள் தான். புரியுதுங்களா? உங்களுக்கு குரு நீங்கள் தான். அதை விட்டுட்டு நீங்கள் மற்றவங்க காலில் விழுறதெல்லாம் மிகப்பெரிய இறை விரோதமான செயல். ஏன்னா நீங்கள் இந்த பிரபஞ்சத்திலேயே உயர்ந்த படைப்பு. நம்ம போய் மற்றவங்க காலில் விழலாமா? குருஜி இதை கற்றுக் கொடுத்துரு, அந்த மாதிரி நீங்கள் நம்ம எதனா கற்றுக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து ஒரு அடிமையானா ஆகலாம். அந்த மாதிரி எந்த வாய்ப்புமே இங்கே இல்லை. நீங்கள் தான் உங்களுக்கு குரு. புரியுதுங்களா? மனிதர்கள் எல்லாருமே வந்து மற்றவங்களை கடவுள் ஆக்கிறதும், மற்றவங்க கடவுள் இவர் பெரிய கடவுள், இவர் பெரிய கடவுள் தன்மை உணர்ந்தாரான் ஆக்கிறதுல இருந்தால் ரொம்ப குறியாக இருக்காங்க. அவர் கோயில் கட்டுறதுலையும் அவருக்கு ஆசிரமம் கட்டுறதுலையும் தான் குறியாக இருக்காங்களே தவிர, நம்மளும் அதுதான், நம்மளுக்குள்ளேயும் அதுதான் இடப்பட்டிருக்குன்றத மறந்துடுறாங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்களும் கடவுள் தான். நீங்களும் உங்களை கவனித்து கவனித்து கவனித்து, இது தியானத்தோட கஷ்டம், இதை பண்ணி பாருங்கள். இதை உங்களுக்கு மிகப்பெரிய பெரிய உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயிடும். இதுக்கு நீங்கள் தனியாக ஒரு டைம்ஸ் ஒதுக்கணும்னு கிடையாது, எந்த வித ஆகம விதிகளும் கிடையாது. நார்மலாக நீங்கள் செய்கிற வேலையை கவனித்து உங்களோட எல்லா வேலைகளையும் கவனித்து செய்யுங்க. அந்த வேலையும் சிறப்பாக இருக்கும். நீங்களும் ஞானம் அடைஞ்சிருவீங்க. ஞானம் அடையிறதுன்னா என்ன உங்களுக்கு புரியும். உங்களை பற்றி நீங்கள் வந்து இறைவனை பற்றியோ இல்லை அன்பை பற்றியோ எவ்வளோ புக்ஸ் வேணாலும் படிக்கலாம், எவ்வளோ பேரோட புக்ஸ் வேணாலும் படிக்கலாம். ஆனால் நீங்கள் அன்பாக இல்லைன்னா ஒரு நிமிஷம் அன்பாக இருந்தாலே போதும்ல. நீங்கள் 10,000 புக்கோ இல்லை 20,000 புக்கோ வாங்கி வாங்கி வச்சு ஒரு விஷயத்தை பற்றி படிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு நிமிஷம் அந்த செயலில் கவனமாக செஞ்சீங்கனாலே முடிஞ்சு போச்சு. அன்பை பற்றி நம்ம எக்கச்சக்கமாக படிக்கிறோம், ஆனால் அன்பாக இருக்கிறதே இல்லை. அன்பாக இருக்கிறது தானே முக்கியம், புத்தகங்களை படிக்கிறது தான் முக்கியம். அதனால் நம் செயல் புரியறது தானே முக்கியம், படிக்கிறதோ அதை தெரிஞ்சு வச்சுக்கிறதோவா முக்கியம். அதனால் இதை வந்து யார் மனதையும் புண்படுத்துறதுக்கெலாம் கிடையாது. நீங்கள் யார் பின்னாடி போய் யார் காலில் விழுந்தீங்கனாலும் உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். நீயே ஒளி, நீயே வழி, அவ்வளோதான். உங்கள் கையில் தான் உங்கள் வாழ்க்கை இருக்குது. நீங்கள் போய் யாரோ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்திடுவாங்க. உங்களோட வாழ்க்கையை செம்மைப்படுத்துறதுக்கான வழி உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கான முதல் படி கவனம். அந்த கவனத்தை வச்சு நீங்கள் எல்லாத்தையும் பண்ணுங்கள்.
உங்களுக்கே எல்லாமே புரிய வந்துடும். உங்களோட இருப்பு நிலை, உங்களோட உண்மைத்தன்மை, உங்களோட செல்ஃப் எல்லாத்தையும் உங்களுக்கே அறிவிச்சிரும். சொல்கிறதுக்கு எதுவும் தேவையே கிடையாது. நம்ம ஆனால் மற்ற மனிதர்களோட வழியை தான் நம்ம நம்பிகிட்ருக்கோம். மற்ற மனிதர்களுக்கு நம்ம பணியணுமே தவிர அவங்க இறைவன் கிடையாது, அவங்க கடவுள் கிடையாது. நீங்கள் தான் கடவுள், நீங்கள் தான் உங்களுக்கான வழி, நீங்கள் தான் உங்களுக்கான ஒளி. அது உங்களுக்குள்ளேயே இருக்குது, அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் மற்றவங்க பின்னாடி போயிட்டு காலில் விழுந்து எதை எதையோ பண்ணி நீங்கள் எது பண்ணாலும் நீங்கள் அதே இடத்துல தான் நின்றுட்டுருப்பீங்க. ஓடின மாதிரி தெரியும், ஆனால் ஓடி இருக்க மாட்டீங்க, அதே இடத்துல தான் நின்றுட்டுருப்பீங்க. தயவுசெய்து இதை புரிஞ்சுங்க. புரியுதுங்களா? இறைவன் போதுமானவன்.